அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த பகுதியில் என்ன பார்க்கலாம்னா பிரம்மர முத்திரை. இந்த பிரம்மர முத்திரை எதுக்கு அதிகமாக பயன்படும்னா அலர்ஜி, ஸ்கின்ல ஏற்படக்கூடிய அலர்ஜி. அலர்ஜி வர்றதுக்கு நிறைய காரணம் உண்டு. மிக முக்கியமாக உணவு ஏதாவது ஒத்துக்கலைன்னா அலர்ஜி ஏற்படும். சில பேருக்கு மைண்ட் ரிலேட்டட் பிரச்சனை இருந்தாலும் அலர்ஜி வரும். சில பேர் சூழ்நிலை, அதாவது பொல்யூஷன்ஸு, அதனால் இந்த உடம்பு பாதிக்கப்படுமோ அலர்ஜி வரும். பல விதமான காரணங்கள் உண்டு அலர்ஜி வரத்துக்கு. அதே போல் அலர்ஜி வந்தவங்க அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்க்கணும். தக்காளி, அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. ஸோ இந்த கண்டிஷனில் நம்ம பிரம்மர முத்திரை பண்ணும்போது நல்லா அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். பிரம்மர முத்திரை எப்படி பண்ணால், ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலுக்கு அடியில் அந்த ரிஸ்ட் பகுதி அந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு மடக்கிக்கணும். அதே போல் இந்த கட்டை விரல் வந்து இந்த நடுவிரலோட சைடு பகுதியை தொடணும். இது பார்த்தீங்கன்னா தேனி மாதிரி இருக்கும். ரெண்டு கையிலையும் பண்ணணும். இது பிரம்மர முத்திரை. மற்ற ரெண்டு விரல், அதான் மோதிர விரலும் சுண்டு விரலும் மேல் நோக்கி இருக்கும். இதுதான் வந்து பிரம்மர முத்திரை. பார்த்தீங்கன்னா தேனி மாதிரி இருக்கும். பிரம்மரங்கிற அந்த வார்த்தைக்கு பொருள் தேனின்னு அர்த்தம். இந்த பிரம்மர முத்திரையை ஒரு நாளைக்கு ஏழு முறை பண்ணலாம். எவ்வளோ நாள், சில பேருக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லவங்க நாலு முறையாவது பண்ணணும். இதுக்கான காலகட்டம் எப்படின்னா ஏழு நிமிஷம். ஏழு நிமிஷம் பண்ணாங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லபடியாக அலர்ஜி வந்து சரியாகும். அலர்ஜி வருவதற்கு உண்டான காரணங்கள் என்னன்னு பார்த்து அதையே நம்ம வந்து நிவர்த்தி பண்ணணும். இந்த பிரம்மர முத்திரையும் நம்ம தொடர்ந்து பண்ணணும். இந்த முத்திரைகள் வந்து நம்ம பிரபஞ்சத்தோடு தொடர்பு கூடிய அளவுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த முத்திரை இந்த பிரம்மர முத்திரை. இந்த பிரம்மர முத்திரை தொடர்ந்து பண்ணாதான் இதுக்கு வந்து பலன் உண்டு. சில பேர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னு கம்ப்ளைண்ட்டு நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வந்து தொடர் பயிற்சி தான் விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சியோடு இந்த பிரம்மர முத்திரை பண்ணிக்கிட்டே வந்தால் எந்த விதமான அலர்ஜியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.